எப்படிடா இப்படியெல்லாம் பிளவுஸ் போடுறீங்க?
மேம், நீங்கள் கொடுத்த ட்ரைனிங் தான் ma'am.
நாங்க கொடுத்த ட்ரைனிங் இருந்தாலும் எனக்கே வந்து எப்படி சொல்றதுன்னா, இதெல்லாம் எப்படி ஸ்டூடெண்டால பாசிபிள் ஆகுது அப்படின்னு நினைச்சாலும், நீங்க சொன்ன மாதிரி எங்க ஸ்டூடெண்டா இருக்கிறதுனால பாசிபிள் தான் அப்படின்னு நாங்களே நினைச்சுக்கிறோம். பட் சான்ஸே இல்லை. ஒரு ஸ்டூடெண்டோட ஃபர்ஸ்ட் பிளவுஸ் இல்லையா? so Prabha இவங்களோட பேரு.
First blouse ma'am.
பிரபாவோட ஃபர்ஸ்ட் பிளவுஸு வேற லெவல்ல இருக்குடா.
Thank you ma'am.
நெட்டில் வந்து பண்றதுக்கே ஒரு தனி கான்ஃபிடென்ட் வேணும். ஏன்னா நார்மல் கிளாத்லயே நமக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ்னும் போது கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகும். பட் நெட்டில் இவ்வளோ ஃபினிஷிங்காக போட்டிருக்கீங்களே, எப்படி அது பாசிபிள் ஆச்சு?
இங்கே நல்லா ரொம்ப ட்ரைனிங் பண்ணி தான் மேம் இந்த ப்ளவுஸே பண்ண வைப்பாங்க மேம்.
ஓகே, இப்போ நீங்கள் ஸ்டிச்சஸ்லாம் கற்றுக்கும் போதே நெட்டிலலாம் போட்டு கற்றுக்கிட்டீங்களா?
அதனால ஃபினிஷிங் இந்த அளவுக்கு கொடுத்தோம் மேம்.
நீங்கள் உங்கள் கை போடுறீங்களா?
கற்றுக்கிட்டோம் மேம்.
என் கை உள்ள பூதாதுன்னு நினைக்கிறேன், அதனால அவங்க கையிலேயே போட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக ஏன் போடுறேன்னா உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஃபுல்லாகவே வந்து சம்கி, கிட்டத்தட்ட அந்த ஸ்லீவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சம்கியும் இன்னும் கொஞ்சம் பீடும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட்டில் போட்டு நீங்கள் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க ஸ்டிச்சிலேயே.
பண்ணியிருக்கோம் மேம். இங்கேயே ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க மேம் அதுக்கானது.
ஓகே, ரொம்ப அழகா இருக்குடா. எவ்வளோ நாள் ஆச்சு இதை போட்டு முடிக்கிறதுக்கு?
பதினஞ்சு நாள் மேம்.
பதினஞ்சு நாள். ரா பகலா வேலை செஞ்சுங்களா இல்லை டைம் கிடைக்கும் போதெல்லாம்?
டைம் கிடைக்கும் போது தான் மேம்.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸில். பட் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபினிஷிங் நல்லா அழகாக கொடுத்துருக்கீங்க. ஹெவி ஒர்க் எடுத்திருக்கீங்க. இது நீங்களே சூஸ் பண்ணீங்களா இல்லை வந்து இதை எடுங்க அப்படின்னு சொன்னாங்களா?
இது நானே தான் மேம் சூஸ் பண்ணது.
நீங்களே தான் சூஸ் பண்ணீங்க. ஏன்னா இப்போ கிராண்டாக எடுத்தாங்கன்னா ஓகே சொல்லிடுவோம், சிம்பிளாக எடுத்தாங்கன்னா அதெல்லாம் முடியாது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக இங்கே மேம் காட்டினா சிம்பிளாக இருந்தால் இது இல்லை, நீங்கள் கிராண்டாக போட்டால் தான் உங்களுக்கு பழகும்.
ம் இப்போ நீங்கள் சேலமா?
நாமக்கல் மேம்.
நாமக்கல்ல இருந்து தினம் வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
இல்லை மேம், ஹாஸ்டல் மேம்.
ஹாஸ்டல்ல ரெண்டு மாசமா தங்கியிருக்கீங்க.
ஆமாம் மேம்.
இப்போ நீங்க ஆரி பண்ணிட்டு இப்போ டெய்லரிங்கு முடிஞ்சிருச்சா?
டெய்லரிங்கும் ஜாயின் பண்ணி முடிஞ்சிருச்சு மேம்.
ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரே ஹாஸ்டல் ஃபீஸ்ல டெய்லரிங்கும் முடிச்சாச்சு, ஆரியும் முடிச்சாச்சு.
ரெண்டு
எப்படி மேனேஜ் பண்ணீங்க டைமிங்கு?
எனக்கு ஓகேவா இருந்துச்சு மேம். ஆல்ரெடி டெய்லரிங் பேசிக் ஓரளவுக்கு தெரியும் மேம்.
ம்
அதனால ஈஸியாக இருந்தது மேம்.
ஸோ நம்ம இன்ஸ்டியூட் சூஸ் பண்ணதுக்கு ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா?
மேம், ஆல்ரெடி நான் சேலத்தில் தான் இருந்தேன். இந்த இங்கே ஃபேமஸ்ன்னு பார்த்தா நம்ம நிலா இன்ஸ்டியூட் இதுதான் மேம் இருந்துச்சு.
Thank you.
அதனால இங்கே வந்தேன் மேம்.
அதனால சூஸ் பண்ணீங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா? கிளாஸ் எல்லாம் எப்படி போச்சு?
இங்கே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் மேம் இருந்துச்சு. எல்லாமே எனக்கு நல்லா தான் மேம் புரிஞ்சது.
ஓகேடா, உங்க ஒர்க்கு பார்க்கும்போதே தெரியுதே. இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஓப்பன் பண்ணிட்டேன் ma'am.
So நான் வந்து உங்களோட இன்ஸ்டா பேஜ் வந்து கொலா பண்ணுறேன். உண்மையிலேயே வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் உங்களோட ஸ்பெஷல் ஈவெண்ட்டுக்கு ப்ளவுஸ் ஆரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இன்ஸ்டா ஐடி கூடுறா கொலா பண்ணிடலாம். ஓகேவா?
Okay ma'am, thank you ma'am.
All the best, congrats.